ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. தினமும் காலையில் மும்முறை மூலமந்திரம் கூறி தியானித்து அமைதி நிம்மதி வேண்டும் என வேண்டுவோம். அனைத்தும் வெற்றியாக அமையும். குரு வாழ்க! bangaru Amma வாழ்க! அன்னையின் அருள்வாக்கு. மனிதன் ஒவ்வொரு துறையில் முன்னேறினாலும் வீட்டுத் துறையில் முன்னேற வேண்டும். எங்களையும் வாழவிடுங்கள், எங்களையும் வளரவிடுங்கள் என்று பேசாமல் தன்னைத்தானே வளர்த்து கொள்ளும் வழியை தேட வேண்டும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதி Parasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று சித்தூர் அர்பன் மாவட்டம் பலமநீர் ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர், சோமனூர், அரசூர் ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். கோவை மாவட்டங்க, சிபி பதிமூணு மன்ற தலைவி தனலட்சுமிங்க. எங்கள் வ எங்கள் வீட்டில் ரொம்ப அற்புதங்களாக அம்மா நடத்திட்டு இருக்கேன். எங்கள் வீட்டில் மன்றம் இருக்குங்க. பதிமூணு வருஷம் ஆச்சு மன்றம் வச்சு. அம்மா வந்து நான் சித்திரை ஒன்றாந்தேதி மௌன விரதம் இருந்தேன். குரு அம்மா அப்படியே தாமரையில் எழுந்து வர்ற மாதிரி அற்புத காட்சி கொடுத்தாங்க எனக்கு. எங்கள் பேத்தி வந்து ஏழு அம்மா கொடுத்த அற்புதம் தான் அந்த பா பாப்பாவோ சித்ரா Pournami அன்னைக்கு பிறந்த பாப்பா.
அந்த பாப்பா வந்து ஆறு வருஷமாக கை சூப்பிகிட்டே இருந்தாங்க. எத்தனையோ வைத்திய டாக்டர் அங்கே இங்கே என்னென்னமோ பண்ணிப்போ ஒன்றுமே கேட்கலிங்க. நான் போன Amavasai க்கு முன்னத்த Amavasai பாப்பாவை கூப்பிட்டு வந்தேங்க. பாப்பா வந்து இங்கே ஒரு நைட் படுத்து எந்திரிச்சுலேருந்து கை சூப்பரில், ஏம்மா கை சூப்பர்லன்னு கேட்டால் குரம்மா தான் எனக்கு கை சூப்பு வேண்டான்ட்டாங்கன்னு இந்த ரெண்டு மாதமாக கை சூப்பரில். அது அம்மா அற்புதங்க. omsakthi.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. எல்லோருக்கும் எல்லாமும் கிடைத்து விடாது. ஆனாலும் இருக்கிற இந்த பிறவியில் மன அமைதி வேண்டும். அந்த மன நிம்மதிக்கு தொண்டும் பக்தியும் அவசியம் என்பது குரு உபதேசமாகும். அன்னை நமக்கருளியுள்ள நூற்றி எட்டு அடிகளார் போற்றி ஒரு ரகசிய புதையலாகும். கரூர் மேற்கு தொகுதி Melmaruvathur Adhiparasakthi மன்றங்கள் சார்பில் கரூர் மாவட்டம் ராமானுஜ நகர் மேல்மருவத்தூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தில் ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் அருளாசி வேண்டி நூற்றி எட்டு குரு போற்றி மந்திரத்தை ஐந்து லட்சம் முறைகள் உருவேற்றும் நிகழ்வு மிக சிறப்பாக நடைபெற்றது. அன்றைய நாளில் அம்மா அவர்களின் அருளாசியினால் செவ்வாடை தொண்டர்கள் ஐந்து லட்சத்தையும் தாண்டி ஏழு லட்சம் முறை நூற்றி எட்டு குரு போற்றி மந்திரத்தை உச்சாரணம் செய்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று கரூர் மாவட்டம் ராமானுஜ நகர் மேல்மருவத்தூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தை சேர்ந்த செவ்வாடை சக்திகள் மருவூர் மகான் நமது ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் எண்பத்து நான்காவது அவதார பெருமங்கல விழாவினை சிறப்பு அலங்காரம் செய்து கேக் வெட்டி மிக கோலாகலமாக கொண்டாடினர். எண்பத்து நான்கு பேருக்கு புடவை மற்றும் போர்வை வழங்கி சமுதாய பணியாற்றினர். omsakthi.
மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.